ஜூலை 15, 2025 இன்று நமது முன்னாள் முதல்வரும் கல்விக்கண் திறந்த மாமனிதர் உத்தம தலைவர் ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு சிறப்பு மரியாதை நமது தேசிய சமூக நல அமைப்பின் செங்கல்பட்டு மாவட்ட அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஐயா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட தலைவர் டாக்டர் திரு வேலு அவர்களின் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு ஐயா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட மாவட்ட தலைவர் தலைமையிலான செங்கல்பட்டு மாவட்ட அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு தேசிய தலைமையின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளப்பட்டது. நன்றி.